துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்வினை இருந்தா என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்றதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதே மாதிரி பெண்களால இவங்களுக்கு பிரச்சனை வரும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு செய்வினை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு பெண் தான் வந்து இவங்களுக்கு செய்வினை வைப்பாங்க. அது ரிலேஷன் சைடும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் சைடும் இருக்கலாம். ஆனால் பெண்களால தான் செய்வினை பாதிப்புன்றது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகம் வரும். கனவுல வந்து நாகம், கருப்பு நாகத்தை பார்த்தாங்கன்னா கம்பல்சரி செய்வினை தான். கம் கரு கனவுல மட்டும் கிடையாதுங்க, நீங்க டைரக்டாவும் பார்த்தீங்கன்னாலும் கம்பல்சரி ஏதோ ஒரு அமானுஷ்யம் உங்க வீட்டுல இருக்கு, அந்த அமானுஷ்யம் மூலமா ஏதோ ஒரு இறப்பு நடக்க போகுதுன்ட்டு அர்த்தம். கண்டிப்பா சொல்றேன், அது மட்டும் பார்த்தீங்கன்னா வீட்டுல மரணம் வரத்துக்கான ஒரு அறிகுறியா தான் இது இருந்துட்டு இருக்கு. நல்லா தாங்க இருப்பாங்க, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா ஜாலியா இருப்பாங்க. ஆனா திடீர்னு நான் உள்ள போய் தூங்கிட்டு வரேன், இல்ல சாப்பிட்டுட்டு வரேன், இல்ல ஒரு நிமிஷம் இரு, நான் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. திடீர்னு மாட்டிட்டு இறந்துருவாங்களா? அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம். வேலையில வந்து பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய லாபம் வந்துட்டே இருக்கு. ஆனா அந்த லாபம் நஷ்டம் ஆயிட்டு கடன் மேல கடன் வாங்கி கடன் தொல்லையால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இறக்க வைக்கிறது, இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறி தான். இப்போ வந்து ஒரு வீட்டுல வந்து விஷம் குடிச்சு சாகிறது, தூக்கு மாட்டிட்டு சாகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னாவே செய்வினையினுடைய பாதிப்பு இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல அந்த மாதிரி ஒரு துர்மரணம்ன்றது வந்து கண்டிப்பா நடக்கும். கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஒரு குடும்பத்துல, அதாவது ஒரு வீட்டுல செய்வினை இருந்ததுன்னா என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன அறிகுறிகள் தென்படும்ன்றதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா இப்ப எங்க பார்த்தாலுமே செய்வினை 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 தான். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் செய்வினை இல்லாம இருக்கிறது இல்லை. எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட செய்வினை செஞ்சிடறாங்க. இப்போ ஒரு பக்கத்துல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒருத்தவங்க வீட்டு பக்கத்துல பைக் நிறுத்தி இருந்தா கூட அந்த பைக் ஏன் நிறுத்தினேன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாவே அவனுக்கு செய்வினை வேடான்ற மாதிரி செய்வினை செஞ்சு ஏதாவது ஒரு பாதிப்புக்குள்ளாக்கிடுறாங்க. ஸோ அந்த செய்வினை இருந்தா அந்த வீட்டுல என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும், அவங்களுக்கு எல்லாம் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றதை தான் நம்ம இந்த பதிவுல இப்ப நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்வினை இருந்தா என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்றதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்களால தான் வந்து பிரச்சனை அதிகத்தை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கும். அதே மாதிரி பெண்களால இவங்களுக்கு பிரச்சனை வரும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு செய்வினை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு பெண் தான் வந்து இவங்களுக்கு செய்வினை வைப்பாங்க. அது ரிலேஷன் சைடும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் சைடும் இருக்கலாம். ஆனால் பெண்களால தான் செய்வினை பாதிப்புன்றது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகம் வரும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் தூங்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த முதுகுல வந்து ஊறுற மாதிரி இருக்கும். அந்த ஊறும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து பிடிச்சி பிடிக்கும் போது ஏதோ கையில தென்படுற மாதிரி இருக்கும். அது எடுத்து க டக்குன்னு கண்ணு திறந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கையில ஒண்ணுமே இல்லாம இருக்கும். ஆனா ஏதோ ஒண்ணு பிடிச்ச ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம கனவுல வந்து நாகம், கருப்பு நாகத்தை பார்த்தாங்கன்னா கம்பல்சரி செய்வினை தான். கம் கரு கனவுல மட்டும் கிடையாதுங்க, நீங்க டைரக்டாவும் பார்த்தீங்கன்னாலும் கம்பல்சரி ஏதோ ஒரு அமானுஷ்யம் உங்க வீட்டுல இருக்கு, அந்த அமானுஷ்யம் மூலமா ஏதோ ஒரு இறப்பு நடக்க போகுதுன்ட்டு அர்த்தம். கண்டிப்பா சொல்றேன். அது மட்டும் பார்த்தீங்கன்னா வீட்டுல மரணம் வரத்துக்கான ஒரு அறிகுறியா தான் இது இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஏதாவது ஒரு விபத்து நடந்து, அதாவது நல்லா தாங்க இருப்பாங்க, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா ஜாலியா இருப்பாங்க. ஆனா திடீர்னு நான் உள்ள போய் தூங்கிட்டு வரேன், இல்ல சாப்பிட்டுட்டு வரேன், இல்ல ஒரு நிமிஷம் இரு, நான் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. திடீர்னு மாட்டிட்டு இறந்துருவாங்களா? அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா செய்வினைக்கான ஒரு அறிகுறி. எப்போ வந்து ஒரு வீட்டுல வந்து விஷம் குடிச்சு சாகிறது, தூக்கு மாட்டிட்டு சாகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னாவே செய்வினையினுடைய பாதிப்பு இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல அந்த மாதிரி ஒரு துர்மரணம்ன்றது வந்து கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு வேலை நல்ல பீக்கா போயிட்டு இருக்குங்க, வேலை ஜாப் நல்லா போயிட்டு இருக்கு, இல்லை வந்து வேலையில வந்து பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய லாபம் வந்துட்டே இருக்கு. ஆனா அந்த லாபம் நஷ்டம் ஆயிட்டு கடன் மேல கடன் வாங்கி கடன் தொல்லையால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இறக்க வைக்கிறது, இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறி தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடனாலதான் செத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா கடனால செத்துருக்க மாட்டாங்க, கம்பல்சரி செய்வனாலதான் அந்த கடன் தொல்லையே வந்திருக்கும், அதனாலதான் அவங்க இறந்தே இருப்பாங்க. இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறி தான். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் வேலை செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க வந்து யாரையாவது லவ் பண்ணுவாங்க. பட் இவங்க லவ் பண்ற பொண்ணையோ இல்ல ஆணையோ பாத்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களும் லவ் பண்ணுவாங்க. அப்படி லவ் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்காங்களே, நம்ம அவங்களால க்ளோஸா இருக்க முடியலையேன்ற கோவத்திலையும் வெறுப்புலையும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கம்பல்சரி கூட இருக்கிறவங்களே செய்வினை செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. மாந்திரிகத்தினால முடியாதது எதுவுமே இல்லை. அதனால அதுல போயிட்டு இவங்க வந்து மலையாள மாந்திரிகம் மூலியமா போறது, இந்த அப்படி இல்லைன்னா இந்த ஜின்னை ஏவி விடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி என்ன பண்றாங்கன்னா செய்வினுடைய பாதிப்புக்கு இவங்கள ஆளாக்கிடுறாங்க. ஸோ செய்வினை பாதிப்பு இருக்கும்போது என்ன ஆகும்னா மூளையில நரம்பு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிட்டு இவங்களே தனக்கு தானே பேசிக்கிறது, தனக்கு தானே சிரிச்சுக்கிறது, ஆஹ் அவங்களுடைய பார்ட்னர் கிட்ட வந்து ஒரு, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி கிட்டயும், மனைவ மனைவியா இருந்தா கணவன் கிட்டயும் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு, எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு வர்றது, லவர்ஸ்குள்ளேயும் சண்டை சச்சரவு வர்றது, நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலுமே வயிறு ஃபுல்லாயிடுது, ஜீரணமே ஆக மாட்டேங்குது, வாமிட் வருது, டிசென்ட்ரி வர்றது, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சா போக முடியாம போறது, இது எல்லாமே செய்வினுக்கான அறிகுறி தான். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு செய்வினுடைய பாதிப்பு அதிகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல ஏதாவது ஒரு பிராணி வாங்கி நீங்க வளர்க்கலாம். அந்த பிராணி வாங்கி வளர்க்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து கண்டிப்பா ஒரு மூணு நாள் கூட தங்காது. அந்த மூணு நாளுக்குள்ளேயே அது இறந்துரும், இல்லைன்னா வீட்டை விட்டு ஓடிடும். இது ஏதாவது நடந்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு, அதனாலதான் இப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி யாரோ ஒரு நடமாட்டம் வீட்டுக்குள்ள நட தூங்கும் போது வந்து ஏதோ ஒரு நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நடமாட்டம் இருக்கேன்னு சொல்லிட்டு கண்ணு முழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நடமாட்டம் இருக்காது. அப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த வீட்டுல இந்த எலுமிச்சை பழம் இருக்கு பாருங்க, அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். வீட்டுல எலுமிச்சை பழம் வந்து நீங்க பூஜையில வைக்கும் போது மூணே நாள்ல அது அழுவிடுச்சுன்னா கம்பல்சரி செய்வின பாதிப்பு உங்க குடும்பத்துக்கு இருக்கும். இல்ல அழுவாம அது காஞ்சிடுச்சுன்னா அப்ப எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். எப்ப அழுவி போதோ, சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மை தடவுன மாதிரி இருக்கும் உங்க எலுமிச்சை பழம். அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஏதோ பயங்கரமா செஞ்சு வச்சிருக்காங்க, மாந்திரிகம் பண்ணி மைய ஏதோ ஏவி விட்டுருக்காங்க, அதனாலதான் வந்து அந்த எலுமிச்சை பழம் மை தடவுன மாதிரி இருக்கும். அப்படிலாம் நடக்கும்போது கண்டிப்பா இது எல்லாமே செய்வினுக்கான ஒரு அறிகுறியா தான் இருந்துட்டு இருக்கு. இதுல இருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா, வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயில், எல்லாம் உக்கிர தெய்வமா இருக்கும், காளி தெய்வமா இருக்கும், அங்க போயிட்டு வந்து இருபத்தோரு எலுமிச்சை பழம் வந்து உங்க கையாலேயே கோத்து அந்த அம்மனுக்கு மாலை போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு அம்மன் தெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நைட்டு தங்கிட்டு வாங்க. நைட்டு தங்கிட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அந்த தெய்வம் வந்து எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாம திரும்பவும் எனக்கு பிரச்சனை வருதுங்க, நைட்டு தங்கிட்டு வந்து எனக்கு செய்வினிலேருந்து என்னால விடுபட முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா திரையில தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, என்னை அணுகுங்க. செய்வினுடைய பாதிப்புல இருந்து நான் உங்களை விடுவிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா உங்களுடைய செய்வினை பிடியில இருந்து உங்களை நான் காப்பாத்துவேன்.